மிருகங்கள். நாய். இது நாய். இது வீட்டு விலங்கு. இது செல்ல பிராணி. இது நன்றியை வாலாட்டுவதன் மூலம் வெளிப்படுத்தும். பூனை. இது பூனை. இதுவும் செல்ல பிராணி. இது வீட்டு விலங்கு. எருமை. இது எருமை. இது மிகப்பெரிய உருவ அமைப்பை கொண்டது. குதிரை. இது குதிரை. இது மிக வேகமாக ஓடக்கூடிய விலங்கு. ஒட்டகம். இது ஒட்டகம். இது பொதுவாக பாலைவனத்தில் வசிக்கும். இது பல நாட்கள் உணவு மற்றும் நீரின்றி வாழும் உடற்பாங்கை பெற்றது. யானை. இது யானை. உருவத்தில் மிக பெரியது. இது தாவர உண்ணி. கரடி. இது கரடி. இது காட்டு விலங்கு. சிங்கம். இது சிங்கம். இது பயங்கரமான மிருகம். இது காட்டுக்கு ராஜா. இது விலங்குண்ணி. இது புலி. இது நமது தேசிய விலங்கு. இது காடுகளில் வாழும். இது விலங்குண்ணி. வரிக்குதிரை. இது வரிக்குதிரை. இதன் உடலில் கருப்பு மற்றும் வெள்ளை கோடுகள் காணப்படும். சில வரிக்குதிரைகளின் உடலில் காப்பி நிற கோடுகள் காணப்படும். இவை புல் மேய்வதில் அதிக ஈடுபாடு கொண்டவை. ஒட்டகச் சிவிங்கி. இது ஒட்டகச் சிவிங்கி. இது விலங்கினத்திலேயே மிகவும் உயரமான விலங்கு. ஆண் ஒட்டகச் சிவிங்கி இருபது அடி உயரம் வளரக்கூடியது. இது மிக நீண்ட முன்கால்களையும் மற்றும் நீண்ட கழுத்தையும் கொண்டது. பறவைகள். காகம். கருப்பு.
இது காகம்.
இது கருப்பு நிற கிரையான்.
காகம் மிகவும் புத்திசாலியான பறவை.
இந்த கரும்பலகை கருப்பாக இருக்கிறது.